இன்னைக்கு வீடியோவில் நாம் நடிகை ராதிகா அவங்கள பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் முன்னணி ஹீரோவாக வலம் வந்த கமலஹாசன், ரஜினிகாந்த், விஜயகாந்த் இவங்களோட நிறைய படங்களில் ஜோடி போட்டு நடித்தவங்க தாங்க ராதிகா. நடிகை ராதிகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஸ்ரீலங்காவில் கொழும்புவில் பிறந்தவர். இவங்களோட அப்பா எம் ஆர் ராதா ஒரு மிகப்பெரிய நடிகர். அதிகமான கருப்பு வெள்ளை திரைப்படங்களில் இவரை காணலாம். இவருக்கு நடிகவேல் என்ற பட்டமும் உண்டு. நடிகர் எம் ஆர் ராதாவிற்கு ஐந்து மனைவிகள் உண்டு. ஐந்தாவது மனைவியான கீதாவிற்கு பிறந்தவர் தான் நடிகை ராதிகா. நடிகை ராதிகாவின் உடன் பிறந்த சகோதரி தான் நடிகை நிரோசா. இவர்களுக்கு ராஜு, மோகன் என இரண்டு இளைய சகோதரர்களும் உண்டு. நடிகை ராதிகாவின் தங்கை நடிகை நிரோசா தற்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியலில் கோமதியாக நடித்து வருகிறார். நடிகை ராதிகா இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கிழக்கே போகும் ரயில் என்ற படத்தின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டார். நடிகை ராதிகாவின் அப்பா எம் ஆர் ராதாவிற்கு ஐந்து மனைவிகள் என்பதால் பனிரெண்டு குழந்தைகள் இருந்தனராம். அவங்களோட அப்பா பிள்ளைங்க கிட்ட எப்பவுமே சினிமா தொழிலுக்கு யாருமே வர வேண்டாம், அது தன்னோட போகட்டும், நீங்கள்லாம் படித்து பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்கள சினிமாவுக்கே கூட்டிகிட்டு போக மாட்டாராங்க. நடிகை ராதிகாவிற்கு மக்கள் திலகம் எம்ஜிஆரை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாங்க. இந்த காலகட்டத்தில் பெற்றால்தான் பிள்ளையா என்ற படத்தில் எம்ஜிஆருடன் நடிகர் எம் ஆர் ராதாவும் நடிச்சுக்கிட்டு இருந்தாராம். அப்போ ஒரு நாள் படப்பிடிப்புக்கு நடிகை ராதிகாவை அவங்க அப்பா கூட்டிட்டு போனாராங்க. அப்போ மக்கள் திலகம் எம்ஜிஆர் ராதிகாவை கையில் தூக்கி முத்தம் கொடுத்தாராம். அதனால ராதிகா மூணு நாள் குளிக்காம இருந்தாங்களாங்க. அவங்களோட குடும்பத்துல நிறைய குழந்தைங்க இருந்தாலுமே எல்லா குழந்தைங்களுக்கும் நிறைய சொத்தெல்லாம் சேர்த்து வச்சிருக்காராங்க அவங்க அப்பா. நடிகை ராதிகா சின்ன வயசுல லண்டன் போய் படிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சான். அதனால லண்டன்ல தான் அவங்க சிறு வயசுல ஸ்கூல்ல எல்லாம் படிச்சாங்களாம். ஸ்கூல் படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் சென்னைக்கு விடுமுறைக்காக வந்தாங்களாம். ராதிகா அவங்களோட வீட்டு தோட்டத்துல செடிகளுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருந்தப்போ எதேச்சையா இயக்குனர் பாரதி ராஜா அங்க வந்திருந்தாராம். அவர் ராதிகாவை பார்த்ததுமே என்னோட அடுத்த படத்துல ஹீரோயின் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாராம். நேரடியாக ராதிகாவோட வீட்டில் போயிட்டு நடிக்கிறதுக்கு சம்மதம் கேட்டாராம். யாருமே சம்மதிக்கவே இல்லையா. நடிகை ராதிகா என்ன சொன்னாங்களாம், நடிப்புக்கு எனக்கும் சம்மந்தமே கிடையாது, நான்லாம் நடித்தா யார் பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். ராதிகா அப்போல்லாம் நல்ல குண்டா கருப்பாக இருப்பாங்களாம். அதுக்கப்புறம் ஒரு வழியாக ரொம்ப கம்பல் பண்ணி சம்மதிக்க வச்சுட்டாங்களாம். இப்படித்தான் கிழக்கே போகும் ரயிலில் ராதிகா அறிமுகமானாங்க. ஆனால் அறிமுகப்படத்துலேயே சூப்பர் டூப்பராக ஹிட் ஆயிட்டாங்க. அந்த படமும் ஹிட்டு தான், ராதிகாவும் ஹிட்டு தாங்க. அதுக்கப்புறம் வரிசைக்காக நிறைய படங்கள்ல இவங்க நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழில் மட்டும் இல்லைங்க, கன்னடம், மலையாளம், தெலுங்குன்னு பிற மொழி படங்கள்லையும் சூப்பர் டூப்பராக ஹிட்டாகி நடிப்பு இளவரசியாக இப்போ வரைக்கும் வலம் வர்றவங்க தாங்க நடிகை ராதிகா. சினிமா மட்டும் இல்லாமல் நிறைய சீரியல்லையும் நடிச்சிருக்காங்க.
இவங்களுடைய நடிப்பு இப்போ வரைக்கும் எல்லாருமே ரசித்து பார்க்கும்படியாக இருக்குங்க. எயிட்டிஸ் நைன்டிஸில் நடிகை ராதிகாவோட நடித்தவங்கெல்லாம் இப்போ இருக்கிற இடம் கூட தெரியலை, என்ன ஆனாங்கன்னு கூட தெரியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதற்கெல்லாம் விதிவிலக்கா ஹீரோயினாக நடித்தா மட்டும்தான் ரசிப்பாங்க அப்படிங்கிறது கிடையாதுங்க. எந்த வேஷம் பொருத்தமாக இருக்குன்னு பார்த்து செலக்ட் பண்ணி நிறைய படங்களில் வயசானவங்களாக நடித்தும் ரொம்பவே புகழ் பெற்றவங்க தாங்க நடிகை ராதிகா. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இயக்குனரும் நடிகருமான பிரதாப் போத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டிலேயே ரெண்டு பேருமே மனக்கசப்பு ஏற்பட்டு விவகாரத்து பெற்று பிரிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நடிப்பில் கவனம் செலுத்திக்கிட்டு வந்த நடிகை ராதிகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ரிச்சர்ட் ஹார்டி அப்படிங்கிற வெளிநாட்டவரை திருமணம் செய்துக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இருவரும் விவகாரத்து பெற்று பிரிந்தனர். அப்போது நடிகை ராதிகா பிரெக்னண்ட்டாக இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தான் அவங்களோட குழந்தை பிறந்ததாங்க. அந்த குழந்தை தாங்க ரெய்னா. நடிகை ராதிகா ஒவ்வொரு வருஷமும் இனிமே நம்ம சினிமாவிலேயே நடிக்க வேண்டாம்னு முடிவெடுப்பாங்களாம். ஆனால் அந்த வருடம் முடிகிறதுக்குள்ளேயே ஏதாவது ஒரு பட வாய்ப்பு வந்து நடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருமாங்க. அப்படித்தான் அவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ரெய்னா பிறந்தப்போ இனிமே சினிமாவிலேயே நடிக்க வேண்டாம் போதும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களாம். அந்த வருஷத்திலேயே இயக்குனர் பாரதி ராஜா அவங்கள மீண்டும் சினிமாவில் தான் எடுக்கிற கிழக்கு சீமையிலே அப்படிங்கிற படத்தில் உங்களை தவிர யாரும் பொருத்தமாக நடிக்க முடியாது, அதனால நடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்க வச்சுட்டாராங்க. கிழக்கு சீமையிலே பட ஷூட்டிங் வரும்போது குழந்தைய கையில் தூக்கிட்டு வருவாங்களாம். ரொம்பவே சிரமப்பட்டு தான் நடிச்சாங்களாங்க. இந்த படம் தாங்க அவங்களோட இரண்டாவது இன்னிங்ஸு. இந்த படத்தில் நடிச்சிருக்க மாட்டாங்க, அந்த கேரக்டராகவே வாழ்ந்துட்டு போயிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியுங்க. அவ்வளோ சூப்பர் டூப்பராக இந்த படமும் ஹிட்டாச்சு. அதில் நடிச்சு ராதிகாவுமே ரொம்ப புகழின் உச்சத்துக்கு போயிட்டாங்க. இந்த படத்துல நடிகர் விஜயகுமாருக்கு தங்கையாகவும் நெப்போலியனுக்கு மனைவியாகவும் விருமாயி அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. மீண்டும் நடிகை ராதிகா ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நடிகர் சரத்குமாரை மூன்றாவது முறையாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த பையன்தாங்க ராகுல். சினிமா மட்டும் இல்லாமல் பல தொலைக்காட்சி தொடர்கள்லையும் இவங்க நடிச்சிருக்காங்க. நடிகை ராதிகா சொந்தமாக ராடான் அப்படிங்கிற பேரில் தயாரிப்பு நிறுவனம் வச்சிருக்காங்க. இந்த நிறுவனத்தின் மூலமாக சித்தி என்ற தொலைக்காட்சி தொடரை ஒளிபரப்பு செஞ்சாங்க. அந்த சித்தி தொடர் வந்ததுக்கப்புறம் ராதிகாவின் புகழ் இன்னுமே உச்சத்துக்கு போயிருச்சுங்க. இதுக்கு பிறகு செல்வி, அண்ணாமலை, அரசி, வாணிராணின்னு இவங்களோட எல்லா சீரியலுமே சன் தொலைக்காட்சியில் நம்பர் ஒன் இடத்துல தாங்க இருந்தது. தென்னிந்திய சினிமாவின் இளவரசி, கிழக்கே போகும் ரயில் பாஞ்சாலி, கிழக்கு சீமையிலே விருமாயி புகழ் ராதிகாவை உங்களுக்கு பிடிக்குமா? உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காமல் இந்த வீடியோவில் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.